வணக்கம் நண்பர்களே, நான் ungal nagai meenavan. இன்றைக்கி வந்து எங்களோட விசைப்படகுல வந்து கனவா மீன், துள்ளுகண்டை மீன், அப்புறம் நண்டு எல்லா மீனும் அதிக அதிக அளவில் மாட்டியிருக்கு.
மாட்டிருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்றைக்கி எனக்கு கனவா மாட்டிருக்கு. அதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நெட்டு அளவில் மாட்டியிருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த கனவா வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூவா 600 ரூவா வரைக்கும் ரேட் எடுப்பாங்க. சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வழியில் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம், வெளிநாட்டுக்கு போகிறது தான் இது வந்து.
எங்கள் போட்டில் வந்து கனவா மீன் மாட்டியிருக்கு. இதனோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா வரைக்கும் விற்பனைக்கு போகும். இந்த அளவுக்குலாம் எப்போதுமே எங்களுக்கு வந்து கனவா மீன் மாட்டாது. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். விசைப்படகுல வந்து ஒரு ஆக்டோபஸ் மாட்டியிருக்கு, அதுவும் பெருசாக மாட்டியிருக்கு. பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப ஒரு கொடிய விஷமுடிய ஒரு ஆக்டோபஸ் இது வந்து. பாருங்க, அப்படியே வந்து நிறம் மாறுது பாருங்க, லேசாக அப்படியே வச்ச உடனே.
இது பெரிய கிணறு தான். இதை விட ரேட் அதிகம் தான்.
விசைப்படகுல வந்து தொண்டி கனவா மாட்டியிருக்கு. இந்த கனவா வந்து ரொம்ப காஸ்ட்லியான கனவான்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப ரேட்டாக எடுப்பாங்க. இது வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வரைக்கும் எடுப்பாங்க. கனவாவிலே வந்து இந்த கனவா தான் வந்து ரொம்ப அதிக அளவு ரேட்டில் இருக்கும். இதோட கண்ணை பாருங்க.
அப்புறம் கனவா மீன் மாட்டியிருக்கு. கனவா மீன் மாட்டியிருக்கு. இது வந்து ஒரு 50 கிலோ அளவில் போடும். போதுமான அளவுக்கு எங்களுக்கு வந்து இதில் கனவா மாட்டியிருக்கு.